என்ன அப்படின்னா, இப்போ இந்த தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணில் பிறந்த குழந்தைகள் குழந்தைகள்னு வச்சுப்போம், நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு இப்போ ஸ்டைலாக சொல்கிறாங்க.
ம். ஆமா.
அப்புறம் eighty three, eighty four, eighty five, அப்புறம் ninety eight, ninety nine, two thousand, இது எல்லாமே வந்து அந்த டைமில் கிரகநிலைகள் எல்லாமே பிரச்சனைக்குரிய கிரகநிலைகள் தான்.
ம்.
இப்போ பாருங்கள், இன்னைக்கு ஆமாம், அதாவது நான் சொல்கிறது தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூத்தஞ்சு அப்படி தான்.
ஓகே. ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி இருக்கிற கிரகங்கள். ஓகே. ம், ம். ம், ம்.
அதே மாதிரி வந்து எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, எண்பத்தி நாலில் பிறந்த குழந்தைகள்.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணில் பிறந்தவங்க நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த புத்திர dosham இருக்கும்.
ஓ.
பெரும்பாலும் குழந்தைகள் பிறக்கிறது தாமதப்படுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நம்ம இன்றைக்கி உணவு பழக்க வழக்கம்னு சொல்லிட்டா கூட இருக்கும், அது தனி சப்ஜெக்ட், அப்புறம் பார்க்கலாம்.
ஓ. ம், ம்.
இப்போ இந்த மாதிரி டைமில் பிறந்த பிள்ளைகள் எல்லாருமே அந்த களத்திர தோஷங்கிறது அந்த குரு செவ்வாய் சேர்ந்துருக்குது, குரு சனி சேர்ந்துருக்குது, சனி கேது சேர்ந்துருக்குது, சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு, இந்த மாதிரி காம்பினேஷன் ஜாதகத்தில் நிறையாவே இருக்கும்.
ம்.
அதை ஒரு காரணமாக வச்சுக்கலாம்.
ஓ! சரி.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இளநீ நல்ல விஷயம் இல்லையா?
ம். ஆமா, ஆமா சார்.
ஆனால் ஒருத்தருக்கு இளநீ ஒத்துக்காது, இளநீ குடித்தான்னா அதுக்கு செட் ஆகாது சார் அப்படிம்பார்.
ஓகே.
தயிர் வந்து ரொம்ப நல்லது.
ம்.
இன்றைக்கி ஆயுர்வேதத்தில் தயிர் வேண்டாங்கிறாங்க நிறைய பேர். எனக்கு தயிர் சாதம் மோர் சாதம் ஒத்துக்காது சார், பால் ஐட்டமே எனக்கு ஒத்துக்காதுன்னு ஒருத்தர் சொல்லுவார் பார்த்தீங்கன்னா.
ம். ம்.
அப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இப்போ இந்த இது எனக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறது மாதிரி இந்த கிரகநிலைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிரகநிலைகள் இருந்து இது உங்களுக்கு சரியாக இருக்காதுமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போங்கம்மா அப்படின்னு சொன்னால் கேட்டோன்னு வைங்க, எப்படி இளநீ சாப்பிடாம இருக்குமோ அது மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம்னாவே நிறையா தவிர்க்க முடியும்.
ம். ம், ம்.